ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம நடிகர் robo sankar ரீசெண்டாக மரணம் அடைஞ்சிட்டாங்க. இவங்களை பற்றி இவங்க மகள் இந்திரஜா இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. இது சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சின்னத்திரையில் நடிகர் robo sankar ஸ்டாண்டப் காமெடினா தன்னுடைய முதல் பயணத்தை தொடங்கினார். இதன் மூலயமா இவருக்கு வெள்ளித்திரையில் பல படங்களில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சிது. இவரும் பல முன்னணி ஹீரோவோட இணைஞ்சு நடிச்சிருக்காரு. விஸ்வாசம், மாரி மற்றும் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன், இந்த மாதிரி பல படங்களில் நடிச்சிருக்காரு. இவரோட காமெடியும் ரசிக்கத்தக்க வகையில் இருந்ததுனால இவரும் வெள்ளித்திரையிலும் பிரபலமானார். இந்த நேரத்தில் தான் robo sankar அவர்களுக்கு மஞ்சக்காமாலை நோய் வந்து சில வருடங்களாக அவர் படத்தில் நடிக்காமே இருந்தார். அதுலேருந்து மீண்டும் குணமாகி படத்தில் நடிக்க தொடங்கினார். ஆனால் திடீர்னு அவருக்கு உடம்பு ரொம்ப மோசமாகி உயிரிழந்துட்டார். இவர் கடைசியாக விஜய் டிவியில் அது இது எது ப்ரோக்ராம்லேயும் சன் டிவியில் டாப்பு குக்கு டூப்பு குக்கு ப்ரோக்ராம்லேயும் கலந்துக்கிட்டார். இந்த நேரத்தில் தான் ரோபோ சங்கரோட பொண்ணு இந்திரஜா அவர்கள் சோசியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதாவது ரோபோ சங்கரும் இந்திரஜாவும் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டு அதுக்கு கீழே டீட்டெயிலாக ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அது என்னென்னா, எங்களை நீ நிறைய சிரிக்க வச்சதும் நீ தான், அழ வச்சதும் நீ தான். இந்த 3 நாள் எங்களுக்கு உலகமே தெரியலை. நீ இல்லாமல் நம்ம ஃபேமிலியை நாங்கள் எப்படி கொண்டு போக போகிறோன்னு தெரியலை. பட் நீ எனக்கு சொல்லி தந்த மாதிரி நான் எப்போவுமே ஸ்ட்ராங்காக தான் இருப்பேன். தம்பி உன்னை காணாமல் 3 நாள் தேடுறான். எனக்கு நல்லா தெரியும், மேலே அண்ணனுங்களோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் சந்தோஷமாக தான் இருப்பீங்கன்ட்டு. லவ் you, miss you அப்பா. உங்களுக்கும் எனக்கும் பிடிச்ச ஃபோட்டோ நான் போட்டிருக்கேன். இந்த ஃபோட்டோ பார்த்துட்டு எல்லோரும் சொல்லுவாங்க அப்படியே அப்பாவோட ஜெராக்ஸ்ன்ட்டு. I will always be like you அப்பான்ட்டு post போட்டிருக்காங்க ரோபோ சங்கரோட மகள் இந்திரஜா. ஸோ இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.